நம்ம அண்ணன் மாதிரி எல்லாம் பேசுனாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. இன்னைக்கு சரியான அந்த அம்மா வந்து நம்மளை தூண்டி விட்டுட்டாங்க. படுத்திருந்த சமுதாயத்தை அந்த அம்மா தூண்டி விட்டு இன்னைக்கு பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. இது ஒரு முன்னுதாரணமா தூத்துக்குடி மாவட்டத்துல இப்ப நம்ம அண்ணன்மார் தலைமையில் நடக்கு. விரைவில் இதை விட இவங்க பதில் கடிதம் நம்மளுக்கு கொடுக்கல அப்படின்னா தமிழ்நாட்டுல பெரிய அளவுல இந்த பிரச்சனையை நம்ம ரிசீவ் பண்ணதுக்கு தயாரா இருக்கோம். அதனால நம்ம வந்து வன்முறை பண்ணணும், ஆஹ் ஒருத்தரை பஸ்ஸை எரிக்கணும், ரயில் மறியல் அந்த மாதிரி நம்ம பண்ண மாட்டோம். அதை பண்ணதுக்கும் நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளை வழி நடத்துறவங்க அந்த மாதிரி நம்மளை கொண்டு போல. நம்ம ஒரு அமைதியான சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதனால எதுக்கும் எப்பவுமே நம்ம தயாரான நிலைமையில தான் இருக்கணும்.
கொஞ்சம் விரிச்சு விரிச்சு ஆகலப்படுத்துங்க.
ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை ஒரு மத்திய நிதி அமைச்சர் இருக்கக்கூடிய தகுதி இல்லாத ஒரு பொம்பளை இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கு. இத சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை தலைமை சார்பா வன்மையா கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னும் என்ன அப்படின்னா நம்ம அண்ணன்மார் சொன்னாங்க, அந்த சங்கம் வர மாட்டேங்கி இந்த சங்கம் வர மாட்டேங்கி, அவங்க வாட்ஸ்அப்ல போடுறாங்க, இவங்க பேஸ்புக்ல போடுறாங்க அப்படிங்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் பொதுவா சொல்றேன், முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை எதற்காக தலைகுனியாத தலைமை கிடையாது, எதையும் ஏற்றிருக்கக்கூடிய தலைமை தான். தமிழ்நாடு ஃபுல்லா உள்ள அனைத்து சங்கம், இயக்கம், கட்சி, பேரவை எல்லாரையும் கூட்டி நான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இளைஞர் ஃபுல்லா நம்ம கேஸ் இளைஞர் பேரவை தான் இருக்கு.
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய சங்க அமைப்பு நடத்தக்கூடிய தகுதி இருந்தால் வரலாம். இல்ல சமுதாயம் பேரை சொல்லி சமுதாயத்துக்கு மேல போர்வையை போத்தி நாங்க தான் இனிமே அப்படிங்கிறோட தலைமுறையை கிழிச்சு எடுக்கப்படும். இது வந்து ஒரு கண்டனமாக வச்சுக்கிறோம் நம்ம அந்த நேரத்துல. ஏன்னா இவ்வளவு கூட்டம் நம்ம சமுதாயத்துல கூடியிருக்க நினைச்சாலே எனக்கு அது ஒரு பெரிய பெருமை தான். ஆஹ் அதனால எல்லா இளைஞர்களும் கண்டிப்பான முறையில இன்னும் நல்லா ஒற்றுமையா நீங்க செயல்படுங்க. எது வந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்க, பாக்க நாங்க தயாரா இருக்கோம். நம்ம பெரியார்கள் நம்மளை வழிநடத்த கரெக்டா நம்ம கொண்டு போறாங்க. அதனால எல்லாரும் நல்ல ஒரு மனப்பான்மையோடு நம்ம செயல்படும். யாரையும் எதுக்கக்கூடிய நம்ம சமுதாயம் கிடையாது. அப்படி நம்மளுக்கு பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தா சிம்பிளா சொல்ல போனா அருவா அடிச்சு கொடுக்குற வம்சத்துல பிறந்தவங்களுக்கு அருவா அடிச்சு விளையாட பத்து நிமிஷம். அத மாதிரி நம்மளாம் வேண்டாம், நம்ம கைத்தொழில பார்க்கணும், நம்ம தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இத ஒரு சில அரசியல் நம் சமுதாய கட்சி தலைவர்கள் வரவேற்காங்க. அவங்க எல்லாம் வெள்ளை வேஷ்டி கிட்ட தகுதி இல்லாதவர்கள். சமுதாய பேரை இனிமேல் சொல்லவே கூடாது. ஒரு சில மீடியால வரும், அதெல்லாம் நீங்க பாப்பீங்க. ஏன்னா இப்ப நிறைய பாத்தீங்கன்னா ஃபுல்லா வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இதுலதான் ஃபுல்லா அவ்வளவு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா நாங்க தான் சமுதாயத்துல எங்களை மிஞ்சி எதுவுமே நடக்காது. தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் கலந்துக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, இதே மாவட்டத்துல பேரூர்ல ஒரு மூணு குழந்தைங்க இறந்தது. இத்தனை அமைப்பு எங்க போனாங்க?
எங்க போனாங்க? என்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம வீட்டு பிரச்சனையும் நம்ம சமுதாய பிரச்சனையை பார்க்கமோ அன்னைக்கு தான் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு தனி மரியாதை உண்டு. இவன் தானப்பா என்னப்பா கத்திட்டு போனா போறான், இவன் என்னதான் செய்ய போறான் இப்படி நினைக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில திருந்துங்க, இல்லைன்னா விரைவில் திருத்தப்படுவார். நன்றி, வணக்கம்.